புதுச்சேரியில் சிறுமி மறைவுக்கு காரணமாக இருந்த குற்றவாளிகளுக்கு உச்சபட்ச தண்டனை கிடைக்கும் என துணைநிலை ஆளுநர் tamilisaisoundararajan தெரிவித்துள்ளார்.
இந்த நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி விரைவு நீதிமன்றத்தில் இந்த கேஸை மிக விரைவாக விசாரணை செய்து குற்றவாளிகள் முழுமையாக நிரூபிக்கப்பட்டு உச்சபட்ச தண்டனை பெற்றுத்தர வேண்டும் என்பதுதான் நமது குறிக்கோளாக இருக்கிறது. அவங்கள்ட்ட நான் கேட்டேன். அவர்களை இப்பொழுது துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு இருக்கிறது. அதுவும் சில எவிடன்ஸ் வேணும். ஃபார் எக்ஸாம்பிள் DNA பரிசோதனைக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. அந்த குழந்தையோட உடம்பு வந்து ரொம்ப அழுகிய நிலையில் இருந்ததுனால ஏற்கனவே சில தடயங்கள் கிடைத்தால் கூட அதற்கு வந்து டிஷ்யூ ஆர்கன் எல்லாம் எடுத்து அனுப்புவாங்க. அதில் வந்து பெத்தாலஜிக்கல் ரிசல்ட் வரணும். ஸோ சட்ட ரீதியாக சில தகவல்கள் நமக்கு சட்ட ரீதியாக கிடைத்த ஆதாரங்கள் முழுமையாக கிடைத்த பண்பு தான் நம்ம சில நடவடிக்கைகள் எடுக்க முடியும். ஆக இது எல்லாமே விரைவுபடுத்தப்படும் சொல்லியிருக்கு.
தனி சிறப்பு.
சில பேர் தவறு செய்திருக்கலாம், அவர்கள் மேல் நடவடிக்கை எடுக்கப்பட்டு இருக்கிறது. இதில் வந்து பொதுமக்களுக்கும் என்ன, இப்போ அந்த குழந்தையோட அம்மாவே நான் வந்து இதை மாதிரி என்னோட குழந்தைய தியாகம் பண்ணால் கூட இது மேலே யாருக்கும் நடக்கக்கூடாதுன்னு ஒரு தாயுள்ளத்தோடு தான் சொன்னாங்க. ஆக அரசாங்கம் சரியான நடவடிக்கைகள் எடுத்து வருகிறது. அந்த தாய் தந்தையர் வந்து தங்களுக்கு அரசாங்கம் கூட இருக்கிறது என்ற நம்பிக்கை ஏற்படுத்தப்பட்டு இருக்கிறது. காவல்துறை புது சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. சிறப்பு நீதிமன்றத்திற்கு நாங்கள் வந்து லீகல் சிஸ்டத்தில் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆக இதையெல்லாம் நடந்ததுக்கு அப்புறம் பொதுமக்களுக்கு இடையூறு செய்கிற மாதிரி இதை செய்வதில் என்ன அர்த்தம் இருக்கிறது என்பதை அவர்கள் உணர வேண்டும் என்பதுதான். இதை அவர்கள் சுயலாபத்திற்காக பயன்படுத்தக்கூடாது என்பதும் எல்லோரோட உணர்வுகளை. இப்போ நான் என்ன கேட்கிறேன், என்னை எதிர்த்து சொல்வர்கள் கூட கூட நான் நிற்கிறேன், நான் அதை தவறுனே சொல்லலை. இன்னும் சொல்லப்போனால் நான் அந்த பகுதியில இருந்தால் நானும் போராட்டத்தில் தான் இறங்கியிருப்பேன். அதனால நாம எல்லாரும் அந்த உணர்வோடு இருக்கணுமே தவிர இதுல ஒரு ஆதாயம் தேடி இதுல ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணி கொண்டு இருப்பது அவர்கள்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.